Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாளுடைய தேதி என்ன, கிழமை என்ன, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 30ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சண்டே ரொம்ப ஸ்பெஷல் சண்டே என்று சொல்லலாம். காரணம் என்னென்னா, ஆன்மீக ரீதியாக நாளை நாள் மிகவும் முக்கியமான ஒரு நாளாக வருது. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷமானது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஞாயிறு பிரதோஷம். மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷம் காட்டிலும் ஞாயிறு பிரதோஷம் ரொம்ப விசேஷம். சூரியனாருக்குரிய இந்த பிரதோஷமாக வருது. அதனால் இந்த பிரதோஷம் ரொம்ப விசேஷம். இந்த பிரதோஷத்தில் நாளை நாள் விநாயக வழிபாடு வந்து செய்யறது ரொம்ப சிறப்பு. சாரி, சிவ வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. சிவன் கோவிலில் நாளை நாள் பிரதோஷ பூஜையானது நடக்கும். அதில் நாம் கலந்துக்கும் போது சிவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ சிவனுடைய அருள் மட்டும் இல்லாமல் நந்தியுடைய அருளும் கிடைக்க நாளை நாள் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணும்போது சிவனுடைய அருளால் நமக்கு சகல விதமான கஷ்டங்களும் தீரும். அதனால் நாளை நாள் சிவ வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். நாளைய இந்த முக்கியமான நாளில் சிவ வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாமல் ராகு கால நேரத்தில் வந்து நாளை நாள் சனி பகவானையும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. நாளை நாளே ரொம்ப சிறப்பான நாள், மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யுங்க. நாளைய நாளில் சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும், எப்படி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து நாளை ஒரு நாள் பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் சுபகாரிய தொடர்பான முயற்சிகள் கைகூடும். நாளை நாள் என்ன சுபமான விஷயங்கள் வேணாலும் செய்யலாம். திருமணம், நிச்சயதார்த்தம், உங்களுக்கு புடவை எடுக்கிறது, நகை எடுக்கிறது, இல்லை உங்களுக்கு வீட்டில் ஏதாவது வந்து மங்களகரமான விஷயம் செய்யணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி எது தொடர்பாகவும் நாளை நாள் நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். என்ன முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி அத்தனையுமே வந்து கைகூடும். முயற்சிகள் அத்தனையுமே வந்து உங்களுக்கு வெற்றியாகக்கூடிய நாள் தான் நாளை நாள். ஸோ நாளை நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாள் காலையில் எந்திரிச்சு சிவபெருமான வழிபாடு செய்துட்டு உங்களோட எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை செய்யுங்க. நாளை நாள் அதை செய்யும்போது உங்களுடைய எல்லா வேலைகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் தடையே இல்லாமல் கைகூடும். அப்புறம் நாளை நாள் மற்றவங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறத தவிருங்க.
ஏன்னா உங்களுக்கு நாளை நாள் ஜெயமாக நாளாக இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு நீங்கள் வாக்குறுதி அளிக்கிறது அது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் வாக்குறுதிகள் அளிக்கிறத மட்டும் தயவு செய்து நாளை ஒரு நாள் அவாய்ட் பண்ணுங்கள். மீறி வாக்குறுதி அளித்து மாட்டிக்காதீங்க. வாக்குறுதி அளிக்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு கடும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பற்கள் சார்ந்த பிரச்சனைகள் நாளை நாள் உங்களுக்கு குறையும். ஸோ நிறைய பற்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுனால சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அப்படி கஷ்டப்பட்ட உங்கள் நிலைமையானது நாளை நாள் மாறப்போகுது. அப்புறம் உங்களுக்கு சுப முயற்சிகள் நாளை நாள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டாகும். அதனால் சுப முயற்சிகள் நாளை நாள் எது வேணாலும் நாளை நாள் நீங்கள் வந்து செய்யுங்க. அப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட செயல்பாடுகளில் நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டணும். அப்படி இன்ட்ரெஸ்டோடு செயல்படும் போது உங்களுக்கு நாளை நாள் எல்லாமே வந்து வெற்றி உண்டாகும். மனதளவில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய நம்பிக்கையானது பிறக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு புது தெம்பையே வந்து கொடுக்கும். அப்புறம் பொருளாதார தொடர்பான பிரச்சனைகள் குறையும். அதுதான் நாளை நாள் உங்களுக்கு இருக்கிறதுலே பெரிய ஒரு விஷயம். அப்புறம் பொன் பொருள் நாளை நாள் சேரணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா அதுக்கான சேர்க்கை உண்டாகும். நாளை நாள் வாங்குனீங்கன்னா அது கண்டிப்பாக சேர்ந்துக்கிட்டே தான் போகும். மொத்தத்தில் நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்கள் ராசிக்கு ஸ்டார்ட்டாக சொல்லணும்னா இன்ப நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நாளைய இந்த இன்ப நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இள மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 9, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அதே போல் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முயற்சிகள் கைகூடும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனை குறையும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை ஷேர் பண்ணுறேன். மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க உங்கள் ராசிகளுக்கு பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. பெரியவர்களுடைய ஆலோசனைகள் மனதில் புதிய நம்பிக்கை ஏற்படுத்தும். உறவினர்களால் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். ஆரோக்கிய தொடர்பான இன்னல்கள் குறையும். அரசு பணிகளில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். பயணங்களால் புத்துணர்ச்சியான சூழல் உண்டாகும். கால்நடை பணிகளில் லாபம் மேம்படும். நாளை நாள் எதிர்ப்பு விலகக்கூடிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. எழுத்து துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் சாதகமாக செயல்படுவாங்க. தகவல் தொடர்பு சாதனங்கள் நாளை நாள் ஆதாயம் அடைவீங்க.
வெளியூர் பயண வாய்ப்பு சாதகமாக அமையும். வழக்கு விஷயங்களை எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். சகோதரர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். கணித சார்ந்த தொழில்களில் கவனம் வேண்டும். விவாதங்களில் நிதானத்தோடு இருக்கணும். வரவுகள் இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகள் இருக்கும். ஆரோக்கிய விஷயங்களில் சற்று விழிப்புணர்வோடு இருக்கணும். மேல் அதிகாரிகளுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. நண்பர்கள் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். பணிகளில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். மனதில் புதுவிதமான சிந்தனை பிறக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த போட்டி பொறாமை குறையும். தள்ளி போன சில காரியங்கள் திடீரென முடியும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அச்சம் மறையக்கூடிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். ஆரோக்கிய தொடர்பான இன்னல்கள் குறையும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் மூலம் அனுகூலமான பலன் ஏற்படும். உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் கவனம் வேண்டும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். அன்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. புத்திரர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. கேளிக்கை சார்ந்த விஷயங்கள ஆர்வம் உண்டாகும். புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனை பிறக்கும். நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்ளும். அறிவியல் சார்ந்த துறைகளில் முன்னேற்றங்கள் திறமைகள் வெளிப்படும். மறைமுகமாக இருந்து வந்த இன்னல்கள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் உண்டாகும். தனம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பம் குறையும். தந்தை வழி உறவுகளோட அனுசரித்து நடந்து கொள்ளும். பயணம் தொடர்பான முயற்சி ஈடேறும். இயற்கை மருத்துவம் சார்ந்த தேடல் உண்டாகும். மனதில் புரட்சிகரமான சிந்தனை ஏற்படும். கூட்டாளிகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பொறுமை வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. பிள்ளைகளுடைய திறமைகளை அறியணும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு தேடி வரும். கடினமான செயல்களை கூட எளிதில் செய்து முடிக்க முடியும். பேச்சுக்களை அனுபவ அறிவு வெளிப்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஆதரவு செயல்படுவீங்க. நுட்பமான சிந்தனைகள் மூலம் திறமைகள் வெளிப்படுத்தணும். பெருமை நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் நன்மதிப்பு ஏற்படும். புதுவிதமான ஆடைகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பான சூழ்நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. செலவுகளை குறைப்பது தொடர்பான சிந்தனை மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லும். ஆக்கப்பூர்வமான ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. சிந்தனையுடைய போக்குல மாற்றம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் பொறுப்பு குறையும். செயல்பாடுகளை அலட்சிய போக்கு இன்றி செயல்படுவது மேன்மை ஏற்படுத்தும். கடன் செயல்களை பொறுமை வேண்டும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. அமைதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. மனம் திறந்து பேசுவதன் மூலம் தெளிவு ஏற்படும். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாக்கும். கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் உண்டாக்கும். புதிய வீடு வாங்குவது தொடர்பான எண்ணம் ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்கள் ஆர்வம் உண்டாகும். தம்பதிகளுக்குள் புரிதல் மேம்படும். நாளை நாள் நலன் நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்காரங்க ஒவ்வொருவருமே உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா தகவல்களும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.